எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. கடனாளியாய் மாறினதுனால ஹல்லேலூயா அவமானமாக உங்களை பேசுகிறாங்களா? உதவி செய்கிறேன்னு சொன்னவங்க கூட உதவி செய்யாமல் உங்களை கைவிட்டுட்டாங்களா? அதில் எவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு அடுத்தவங்கள்ட்ட சொல்லி உங்களை அவ அவமானப்படுத்துகிறாங்களா? சோர்ந்து போகாதே தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நான் கடனாளியே இருக்கிறேனே, இந்த கடன்களை எப்படி அடைத்து வெளியே வருவேன் என்று கவலைப்படாதே. கர்த்தர் உனக்கு இன்றைக்கு வழி திறந்து கொடுப்பார். நீ விசுவாசி மகனே மகளே, ஹல்லேலூயா, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு விஷயம், இந்த காலைல வேளை ஹல்லேலூயா அப்படி சமூகத்தில் வந்து நீங்கள் ஜெபிங்க. என்ன காரணத்துக்கு நான் கடன் வாங்கினேன்? ஹல்லேலூயா. ஒருவேளை அவசரப்பட்டு கடன் வாங்கிட்டேனோ, இல்லை பாருங்க, சில சில வீட்டில் வியாதி நிமித்தமாக கடன், இப்படி திருமணத்துக்கு வாங்கின கடன், படிப்புக்கு வாங்கின கடன், வீடு கட்டணும் வாங்கின வீடு கட்ட வாங்கின கடன், அந்த கடன்லாம் பாருங்கள் மாதம் மாதம் அடைக்கலாம். ஆனால் சிலவங்க வீட்டில் பாருங்கள் திடீர் திடீர்னு பாருங்கள் ஆண்டு சமூகத்தில் காத்திருக்காமல் கடனை வாங்கிடுவாங்க. ஹல்லேலூயா. கணவன் மனைவி சேர்ந்து பேசாமல், பிள்ளை பெற்றவங்க சேர்ந்து பேசி செபிக்காமல், ஆலோசனை எடுக்காமல், ஒரு மனம் இல்லாமல் பாருங்கள் அவசரப்பட்டு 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 கடனை வாங்கி வாங்கி பாருங்கள் நிறைய குடும்பங்களை மூழ்கி கொண்டு மூழ்கி கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. நீ எந்த நிலைமை இருந்தாலும் கூட தேவனே பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா. இந்த கொரோனாவில் பாருங்கள் நிறைய பேர் பாருங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துட்டாங்க, கடனாயிட்டாங்க. நிறைய குடும்பங்கள் பாருங்கள் கடன் கடன். ஹல்லேலூயா. இப்படிதான் ஹல்லேலூயா நிறைய குடும்பங்கள் அப்படியே ஆண்டுகளை எழுப்பி கொண்டு வருகிறது. ஒரு சிலர் இன்னும் பாருங்கள் படிப்புக்கு வாங்கின கடனை அடைக்க முடியாதபடி பிள்ளைக்கு படித்து முடித்து ஒரு வேலைக்கு வந்துடுவான், கடனை அடைக்கலான்னு சொன்னால் பாருங்கள் பிள்ளைக்கு ஒரு வியாதி, வீட்டில் வறுமை, தரித்திரம், இல்லை வேலையில்லாத பிரச்சனைகள், படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை, ஓஹோ நீங்களும் வியாபாரம் போச்சு, திடீர்னு வியாபாரம் லாஸ் ஆயிட்டுன்னு சொல்லி ஒரு சகோதரி சொன்னா. கடன்.
ஹல்லேலூயா. நிறைய வீட்டில் பாருங்கள், கடனே ஒரு பிரச்சனையாக பாடாய் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. எந்த நிலைமையில இருந்தாலும் கூட நீங்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. இந்த காலை வேளை தெய்வ பிள்ளைகளை கடனை எழுதி வச்சு ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் வைங்க. ஒரு சகோதரி சொன்னாங்க, தங்க நகையை திருமணம் முடிந்து மறு மாதனை ஈடு வச்சது தான். ஹல்லேலூயா. பத்து வருஷம் ஆயிட்டு என் தங்க நகை கையிலன்னு பார்க்கல, வெளியே வருவானான்னு இருக்குது. ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள், வண்டிக்கு வாங்கின அந்த பத்திரம், வீட்டு பத்திரம் வச்சு திருப்ப முடியாமல் நிறைய கஷ்ட கஷ்டப்படுறாங்க. கடன், வருமானம் இல்லை, இல்லை கணவனுக்கு வியாதி வந்ததுனால உழைக்கிறதுக்கு ஆள் இல்லை, கடன். நான் அனுபவித்தேன் அந்த கடனை. என் கணவன் படுத்த படுக்க வருமானம் இல்லாமல் கடன் வாங்கி அவ்வளோ நான் வேதனைப்பட்டேன். அதில் எல்லோரும் கேவலமாக பேசுனாங்க, அவமானமாக பேசுனாங்க, இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்னு பேசுனாங்க. ஆண்டவர் சமுத்திரம் மௌனமாக இருந்து தான் நான் ஜெபித்தேன் பாருங்க. ஹல்லேலூயா. இந்த காலைல வேளை எழும்புங்க தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் சமுத்திரம் கெஞ்சுங்க, மண்டாடுங்க. இயேசுவே எங்களுக்கு வழி திறந்து தாரும் ஆண்டவரே, வழி திறந்து எங்களுக்கு தாரும் சுவாமி. கேளுங்க தேவ பிள்ளைகள், அவர் தருவார். கேளுங்கள், திறக்க திறக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அதிகாலையில் தேடி எனக்கு கண்டடைவார். காலைதோரோட கிருபை புதிது பாருங்க. ஆதியாகமம் இருபத்தாறு பன்னெண்டு, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தான். அவன் அந்த வருஷம் நூறு மடங்கு பலன் அடைந்தானாம். அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆனான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினால் பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை பொறாமப்படுற மாதிரி கர்த்தர் என்ன செஞ்சார், ஆசீர்வதிச்சாராம். பஞ்ச காலத்தில் விதை விதைச்சாராம். இன்னைக்கு உங்கள் வீட்டில் பஞ்சமாக இருக்கலாம். ஹல்லேலூயா. வருமானத்துக்கு வழியே இல்லாமல் இருக்கலாம். பஞ்ச காலத்தில் ஹல்லேலூயா கண்ணீரோடு ஆண்டு சமூகத்தில் விதைங்கள இந்த காலை வேளையில். ஹல்லே கண்ணீரோடு விதைக்கிற எவ்வளவு அறுவடை செய்வார்கள் பாருங்க. ஹல்லேலூயா. கண்ணீரோடு உங்களுக்கு சின்ன வேலையாக இருக்கலாம், அந்த வேலையை நீங்கள் கரிசனையாக நீங்கள் செய்யுங்க. ஒரு சின்ன வருமானமாக இருக்கலாம். ஹல்லேலூயா. நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க, கர்த்தர் உங்களை அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சத்தில் உண்மை இருந்தால் அநேகத்தில் அவர் என்ன செய்வாராம், அதிகாரியாய் மாற்றுவாராம் பாருங்க. ஒரு சகோதரர் படித்து முடிச்சு பாருங்க, அதில் குறைஞ்ச சம்பளத்தில் வேலைக்கு விட்டானா போக மாட்டேன்னு சொல்லி போக மாட்டேன்ட்டானா பாருங்க. அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. ஹல்லேலூயா. பாருங்க, கிடைச்ச வேலையில் அடு சித்தமாக சொல்லி எனக்கு செபிச்சு இந்த வேலைக்கு போங்க தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. படித்து முடிச்சு வந்து பாருங்கள், வேலையில் நிறைய பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க. அது நிமித்தமாக வீட்டில் பாருங்கள் சண்டைகள், பிரச்சனைகள், உபத்திரங்கள். ஹல்லேலூயா. எந்த நேரமும் தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு அநேக ஜாதிகள் கடன் கொடுக்க முடியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்தாதை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வாடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். உபாகமம் பதினஞ்சுல ஹல்லேலூயா அஞ்சு ஆறாம் வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. ஹல்லேலூயா. வசனம் வாசிக்காமல் நன்றாக இருக்கு பாருங்க. ஆனால் கடன் வாங்கும்போது தான் கஷ்டமாக இருக்குது, அடைக்க முடியாமல். தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி செவிங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். அவருடைய சித்தத்தின்படி திட்டத்தின்படி அவரை ஆசீர்வதிப்பார். அவரை ஆசீர்வதிக்கப்படினால் அநேக ஜாதிகளை கடன் கொடுப்பேன். என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், என் கணவனை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கையிடுச்சிற வேலையில கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சொல்லி சொல்லி அறிக்கிடுங்க. கர்த்தர் உங்களை நினைச்சுவார், ஆசீர்வதிப்பார், வழி திறந்து கொடுப்பார் பாருங்க. அவர் வழி திறந்து கொடுக்கிற தெய்வம். இன்னும் உபாகமம் ஹல்லேலூயா இருபத்தி எட்டுல பனிரெண்டுல, ஏற்ற காலத்து தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலை வான திறப்பார். அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஹல்லேலூயா. பொக்கிஷசாலையாகி வானத்தை உங்களுக்கு திறப்பார். அந்த வானத்தை திறந்துட்டா யாரும் அடைக்க முடியாது பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஓஹோ நீங்கள் வியாபாரம் ஓடிச்சு, நீங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டேன், மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, அதனால வியாபாரத்தை இழந்து கடனாயிட்டு லட்சக்கணக்கில் கடன் எப்படி ஆயிடுச்சுனே எங்களுக்கு தெரியல, வருமானம் இல்லை. இன்றைக்கி பாருங்க நிறைய வீட்டில் மந்திரவாதம், பில்லி சுனியம், அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி பாருங்க மந்திரவாதம் பண்ணுறாங்க. ஹல்ல, நீ வீடு வாங்கிட்டா, நீ கார் வாங்கிட்டா, உன் பிள்ளை அப்படி படிக்கி இப்படி படிக்கி, இவ்வளோ பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சிருக்கா. ஹல்லேலூயா. இவ்வளோ பெரிய வீடு வாங்கிட்டா, இவ்வளோ பெரிய வாகனம் வாங்கிட்டா, பொறாம பாருங்க, மந்திரவாதம் பண்ணுறாங்க. நிறைய குடும்பங்கள் பாருங்க, ஏன்டா அப்படின்னு செபிக்க வருது. அக்கா எனக்கு மந்திரவாதம், நான் இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து நடுத்துல நிற்கிற காரணம் எங்கள் கூட பிறந்தவங்க தான், இப்படிதான் சொல்கிறாங்க பாருங்க. அப்போ ஆறுதல் படுத்த அழாதங்க, மன கசப்பு வைக்காதங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கேளுங்க ஆண்டவர்கிட்ட, நீங்கள் அநேக ஜாதியில் கடன் கொடுப்பீங்க, கர்த்தர் வழி திறந்து கொடுப்பார். அவர் வனாந்திரத்தில் என்ன செய்வாராம், வழி உண்டாக்குவாராம் பாருங்க. வனாந்திரம் வயல்வெளியாய் மாறுமே, பாழானது பயிர் நிலமாய் மாறுமே, நீ வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. ஹல்லேலூயா. ஏசாயா முப்பத்தஞ்சுல பாருங்க, ஒண்ணுல வனாந்தரம் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஏழாம் வசனம், வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளாய் நீரூற்றுகளுமாம் ஆகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களில் புல்லும் கொற்கையும் நாணலும் உண்டாகும். அல்லேலூயா. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறுமா பாருங்க. வனாந்தரம் அல்லேலூயா செழிக்கும். அல்லேலூயா. வனாந்தர வாழ்க்கையில போயிட்டு இருக்கீங்களா? கடனை அடைக்க முடியாதபடி வருமானம் எல்லாம் போய் கொடுக்கலாம். அல்லேலூயா. வார்த்தை பிடித்து கொள்ளுங்க தேவ பிள்ளையே. அநேக ஜாதிகளில் கடன் கொடுக்கிறவராய் கர்த்தர் மாற்றப் போகிறார். கர்த்தரின் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். வானத்தின் கதவுகளை திறக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லே அதை யாரும் அடைக்க முடியாது பாருங்க. மந்திரம் பண்ணலாம், பில்லிசுனை பண்ணலாம், நீ வாழ்க்கையில முன்னேறக்கூடாதுன்னு சொல்லி எதை எதையோ பண்ணி பார்க்கலாம். ஆனா கர்த்தர் செய்கிற தடுப்பவன் யார்? அந்த பரலோக கதவை யாரும் அடைக்க முடியாது பாருங்க. ஒரு வழி அடைச்சா ஒருத்தர் ஏழு வழி திறப்பார். அல்ல எனக்கெல்லாம் பாருங்க மந்திரவாதம், ஏகப்பட்ட மந்திரவாதம். அல்ல இல்ல வழி அடைச்சு அடைச்சு போடுவாங்க பொல்லாத மனிதர்கள். ஆனா பாருங்க, இந்த வழி அடைச்ச கர்த்தர் இந்த வழியில கொண்டு போவார், இந்த வழி அடைச்சா இந்த வழியில கொண்டு போவார். ஹல்லேலூயா. இப்படிதான் பாரு கர்த்தர் எனக்கு வழி திறந்து திறந்து கொடுத்து வந்தார். சோர்ந்து போகாத தேவ பிள்ளைகளை செப்பத்தை விட்டுறாதங்க, துதியை விட்டுறாதங்க, அவரை விட்டுறாதங்க. அவரால் அன்றி வேற ஒன்று வழி இல்லை பாருங்க. அல்ல இல்லையா. பொல்லாத மக்கள் மந்திரவாதம் பண்ணி பண்ணி பாருங்க, அவங்க சாபத்தை சேர்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைகளுக்கு அது சாபம். ஆனா உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உங்க சந்ததி கர்த்தர் உயர்த்தி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. ஏச யாக்கோபு வம்சத்தார். ஹல்லேலூயா. யாக்கோபு அக்னியும் யோசேப்பு வந்து அக்னி சோலையுமாக்கி ஏச வம்சத்தார் அதை துரும்பாக்கி போடுவார். ஆமென். நீ பயப்படாதங்க. நீங்க அநேக ஜாதிகளுக்கு கர்த்தர் கடன் கொடுக்கும்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஐயோ, அந்த மந்திரம் வந்ததுனால தான் இவ்வளோ நான் பாடுபட்டுட்டேன். கலங்கி நிற்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு இன்னைக்கு ஆலோசனை கொடுக்கிறேன். வார்த்தை பிடித்து கொள்ளுங்கள். விழுகிறவனை வார்த்தையினால் நிற்க பண்ணுகிறார். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான். கர்த்தர் வார்த்தை அக்னி கண்மலை உடைக்கும் சம்மட்டிப்ப. அந்த வார்த்தையை எடுங்க நீங்க தேவ பிள்ளைகளே. சோர்ந்து போன தேவ பிள்ளையை இன்னைக்கு உற்சாகமா எழும்புங்க. கர்த்தர் வழி திறந்து கொடுப்பார். அல்லேலூயா. பொக்கிஷ சாலைகள் திறந்திடுமே, ஆசீர்வாத மழையும் பெய்திடுமே, புதையல்கள் உனக்கு கிடைத்திடுமே, எறும்பு தாழ்பால் முறிந்து போகுமே. கத்தரால் கதவு திறக்கும், கத்தரின் கரம் கொண்டு நடக்கும், வானத்தின் கதவுகள் திறந்திடுமே, வாக்குத்தத்தம் உன்னில் நடந்திடுமே, இரட்டிப்பான நன்மைகள் வந்திடுமே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகுமே. கத்தரால் கதவு திறக்கும். கத்தரால கதவு உங்களுக்கு திறக்கும். மனுஷ கதவை அடைச்சு போட்டபடினால் கத்தரால கதவு உங்களுக்கு திறக்கப்படும். நீங்க அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீங்க, நீ கடன் வாங்காதிருப்பாய். ரீபாக்கரபா சந்தல தீக்கதூ ரிபீக்கரபா ரீபாக்கரவ. சோர்ந்து போன மகளே, மகளே, இந்த வார்த்தை நிமித்த கர்த்தர் ஆறுதல் படுத்துகிறார். ஹல்லேலூயா. கடன் கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறோம். ஜெய கிறிஸ்து முன் செல்லுங்கப்பா. இந்த காலை வேளையில இயேசு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க. கர்த்தரின் தோட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆமென் கடனே இருக்கக்கூடாதுப்பா. ஆமென். ஜெபிக்கிற பிள்ளைகளை, துதிக்கிற பிள்ளைகளை மாற்றும். அநேகருக்கு கொடுக்கிற பிள்ளைகளை மாற்றும். ஊழியங்களுக்கு கொடுக்க, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய, சபைகளை எழுப்பி கட்ட, மிஷினரிகளை தாங்க கர்த்தாவே அநேக ஜாதிகள் கடன் கொடுக்கிற பிள்ளையை மாற்றும். அந்த கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். வருமானம் தடுத்து படுற எல்லா பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் நிர்மூலமாக்குற இயேசுவின் நாமத்தினால். மந்திரங்கள் தந்திரங்கள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். செத்தாவின் கிரியைகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். வியாதி கட்டுகளை உடைக்கிறேன். வியாதி நிமித்தமாய் கடன் வாங்கி கடன் வாங்கி வேதனைப்படுற பிள்ளைகளுக்கு அந்த கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஜெயம் எடுக்கிறோம். பாவத்தை சாபத்தை மன்னிங்கப்பா, மன்னிங்க, மன்னிங்க. அவசரப்பட்டு அவசரப்பட்டு கடனை வாங்கிட்டோம். மன்னியும் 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 மன்னியும். உன்னுடைய சமூகத்தில் காத்திருந்து காத்திருந்து செபிக்கிற பிள்ளைகளை இனி மாற்றும். ஹல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டு ஏசப்பா. எந்த ஒரு காரியமும் கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளை சேர்ந்து செபித்து இந்த காரியங்களை செய்து முடிக்க கர்த்தர் ஒரு தெளிந்த புத்தியை கொடுங்க. ஒரு மனம் உண்டாகட்டு வீட்டில் அக்னி இறங்கட்டு. பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மரண கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பாதாள கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்க இயேசப்பா. ஹல்லேலூயா. அநேக ஜாதியில் கடன் கொடுக்கும்படி அப்படியே பிள்ளை ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லே, உன் நாம மகிமைக்காக ஆசீர்வதிங்கப்பா. உன் நாம மகிமைக்காக ஆசீர்வதியும். அக்னி இறங்கட்டும் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றி, நன்றி, நன்றி. செழிப்பான காலங்கள் வந்திடுமே, செல்வங்கள் வந்து சேர்ந்திடுமே, கர்த்தரின் வாக்குகள் நடந்திடுமே, தடைகள் எல்லாம் மாறி போகுமே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. செழிப்பான காலங்கள் வரட்டும், சுகவாழ்வு துளிர்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். உங்க ரத்தத்தை அள்ளி ஒவ்வொரு குடும்பத்தில தெளிக்கிறப்போ அந்த காலை வேளையில பாவங்களை சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. அதிசயம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும். அவர் நாமம் அதிசயமே, நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. நன்றிப்பா, நன்றிப்பா. அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா, நடக்கட்டும். செபிக்க வைங்க. ஆமே. வீட்டில் பிள்ளை கோவமே வரக்கூடாதுப்பா, டென்ஷனே வரக்கூடாதுப்பா. அன்பு வீட்டில் உள்ள அப்பா, அன்பு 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 ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்கட்டும். தேவ அன்பு, தேவ சமாதானம், தேவ ஆசை ஒவ்வொரு குடும்பத்தையும் மூடிக்கொள்ளட்டும். ஊழியஞ்செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. மிருகஜீவன் வளர்க்குற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. விவசாயம் பண்ணுற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆசிரியர் பணிச்செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இயேசு எந்த நிலைமையில இருந்தாலும் அப்பா இந்த காலை வேளை உம்மை நோக்கி கூப்பிடுற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீர், ஆசீர்வதிங்கப்பா. அல்ல இல்லை கவலைப்பட்டு ஒடுங்கி போய் செபிக்க முடியாமல் தத்தெடுத்து கொண்டு செபாவை ஊற்றும், செபிக்க வைங்க. சோர்வை எடுத்து போடுங்க இயேசப்பா. பலவீனத்தை எடுத்து போடுங்கப்பா. பலவீன கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில் செய்ய மாட்டேங்கிறோம். உங்களுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா. உங்களுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும். சம்பள உயர்வு அதிகமாகட்டும். பென்ஷன் வரட்டும் தகப்பனே. ஏசப்பா ஸ்தோத்திரம். என்னென்ன காரியம் ஜெபிக்கிறோம் அந்தந்த காரியத்துல அற்புதம் நடக்கட்டும். உடைய பிள்ளைகளுக்கு அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. திருமண தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. தேவ சந்ததியை பெற்றெடுக்க நினைத்தருளும் இயேசுவே. உமக்கு நன்றி, நன்றி. இது நாள் முழுதும் ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.